தனிமையில் வாழ்ந்த துறவி பழனி சுவாமி திருவண்ணாமலையில் ஒரு குளக்கரையில் இருந்த பிள்ளையார் சிலையை பக்தியுடன் வழிபட்டு வந்தார். உப்போ காய்கறிகளோ எதுவும் இன்றி வெறும் சாதத்தை மட்டுமே தினமும் ஒரு வேளை உண்டு வாழ்ந்தார். இந்த எளிமையான துறவிக்கு வாழ்க்கையில் இருந்த ஒரே குறிக்கோள் சத்தியத்தை உணர வேண்டும் என்பது மட்டுமே. ஒருநாள் அவருடைய நண்பர் ஒருவர், இந்தச் சிலையை பூஜிப்பதால் என்ன பயன்? குருமூர்த்தத்தில் உயிரோடு ஒரு சுவாமி இருக்கிறது. துருவனைப் பற்றி புராணங்கள் கூறுவது போல ஒரு இளம் துறவி சமாதியில் மூழ்கி வீற்றிருக்கிறார். அவருக்குத் தொண்டு செய்தால் நீ உன் வாழ்க்கையின் குறிக்கோளை அடைவாய் என்று கூறினார். பழனி சுவாமி உடனே குருமூர்த்தத்திற்குச் சென்றார். அங்கு இளமை மாறாத பகவான் முழுமையாக சமாதியிலாழ்ந்திருந்த காட்சி அவரை அடியோடு உருக்கிவிட்டது. இறைவனை மட்டும் அவர் காணவில்லை, தன் குருவும் அவரே என்று உணர்ந்தார். அந்தத் தருணத்தில் இருந்து பழனிசுவாமிக்கு மிக உயர்ந்த நிலையிலிருந்த அத்துறவியைத் தவிர வேறு உலகமே இல்லை என்றாகிவிட்டது. தானே ஒரு துறவி என்பதால் பழனிசுவாமிக்கு அந்த இளந்துறவியின் பூரண சரணாகதி நிலையை கண்கூடாகக் காண முடிந்தது. சாகும் வரை இந்தத் துறவிக்குத் தொண்டு செய்வேன் என்று தனக்குத் தானே பிரதிக்கை செய்து கொண்டார். பகவான் சமாதி நிலையில் இருக்கும்போது மக்கள் அவருடைய சரீரத்தை தொடுவார்கள். உடலை உலுக்கிப் பேச முயற்சி செய்வார்கள். பழனி சுவாமி பகவானுடைய உடம்பைக் காப்பதையும் அவரது சமாதி நிலை கலையாமல் கவனித்துக் கொள்வதையும் தனது கடமையாக வைத்துக் கொண்டிருந்தார். ஈ, எறும்பு போன்றவை கூட அவரை துன்புறுத்தாமல் பார்த்துக் கொண்டார். தனக்கு கிடைத்ததிலிருந்து ஒரு கிண்ணம் உணவையாவது பகவானுக்கு எப்படியோ ஊட்டிவிடுவார். அதனால் பகவானுக்குச் சிறிதளவு உணவாவது தினமும் கிடைத்து வந்தது. பகவானைச் சுற்றி ஒரு வேலி அமைத்து கதவும் வைத்தார். தான் வெளியே போக வேண்டியிருந்தால் பகவானை யாரும் தொந்தரவு செய்யாதவாறு கதவை பூட்டிவிட்டுச் செல்வார். இவ்வாறு 18 மாதங்கள் இரவும் பகலும் கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொண்டார்.